நீங்கள் ஒரு மேரத்தான் ரேஸ் ஓடுறீங்கன்னு வைங்க. அந்த மேரத்தான் ரேஸில் ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் இருக்கும். இப்போ நீங்கள் கவர் பண்ணுற டிஸ்டன்ஸை வச்சு நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறீங்க, எவ்வளோ எனர்ஜியை ஓடுறப்போ ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு நம்மளால் கணக்கு பண்ண முடியும். ஆனால் வீட்டில் நீங்கள் ஃபேன் சுவிட்சை போடுறப்போ சர்க்கியூட்லேருந்து ஃபேனுக்கு எவ்வளோ கரண்ட் போகுன்றதை நீங்கள் எதை வச்சு மெஷர் பண்ணுவீங்க? அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற யூனிட் தான் ampere. ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் வருஷம் ஹான்ஸ் கிறிஸ்டியன் ஆய்ஸ்டட் தன்னோட லேபில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு வித்தியாசமான விஷயத்தை நோட் பண்ணார். அது கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒயருக்கு பக்கத்தில் இருந்த மேக்னெட்டிக் காம்பஸ் மூவ் ஆகிறத பார்த்தார். இந்த காம்பஸ் மூவ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஒயரை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கிறதுன்னு அவர் நினச்சார். ஆய்ஸ்டர் கண்டுபிடிச்ச கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஆண்ட்ரே மேரி ampere தன்னோட லேபில் ஒரு ஆராய்ச்சி பண்ணார். ஒரு ரெண்டு ராடை எடுத்து அதில் எலக்ட்ரிக் கரண்ட்டை பாஸ் பண்ணார். அப்படி பண்ணுறப்போ அந்த ரெண்டு ராடும் அட்ராக்ட் ஆகிறத கவனிச்சார். கரண்ட்டை ஆப்போசிட் டைரக்ஷனில் பாஸ் பண்ணுறப்போ அந்த ரெண்டு ராடும் ரெப்பல் ஆகிறத பார்த்தாரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மூலம் ஆய்ஸ்டட் சொன்னது சரிதான்னு நிரூபிச்சார். இப்போ உங்களுக்கு டவுட் வரலாம், எதனால் அந்த ரெண்டு ராடும் அட்ராக்ட் ஆகுது, ரிப்பல் ஆகுதுன்னு. நம்ம எலக்ட்ரிக் கரண்ட்டை ராடில் பாஸ் பண்ணுறப்போ அதை சுற்றி மேக்னெட்டிக் ஃபீல்ட் கிரியேட் ஆகும். இந்த சைடு நார்த் போலாகவும் அந்த சைடு சவுத் போலாகவும் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு ராட்லேயும் கரண்ட்டை பாஸ் பண்ணுறப்போ அதுலேயும் நார்த் சவுத்து ரெண்டு போல் கிரியேட் ஆகும். நம்ம எல்லாருக்கும் ஆப்போசிட் போல் அட்ராக்ட் ஆகும்னு தெரியும். இதனால தான் இந்த ரெண்டு ராடும் அட்ராக்ட் ஆகுது. அதே மாதிரி கரண்ட் ஆப்போசிட் டைரக்ஷனில் பாஸ் பண்ணுறப்போ போல்ஸும் சேஞ்ச் ஆகும். நமக்கு சேம் போல்ஸ் ரிப்பல் ஆகும்னு தெரியும். அதனால தான் இங்கே ரிப்பல்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் வருஷம் இன்டர்நேஷ்னல் எலக்ட்ரிக்கல் காங்கிரஸில் ஓமை ரெசிஸ்டன்ஸோட யூனிட்டாகவும் ஆம்பியரை கரண்ட்டோட யூனிட்டாகவும் அறிவிச்சாங்க. ஆயிரத்தி தொண்ணூறுகளோட ஆரம்ப கட்டத்தில் விஞ்ஞானிகள் ஒரு ஆம்பியர்னா என்னன்னு முடிவு செய்ய நினச்சாங்க. அதோட விளைவாக அவங்க வோல்டாமீட்டரை கண்டுபிடிச்சாங்க. வோல்டாமீட்டரில் zero point zero zero one one eight gram silver deposit ஆகிறதுக்கு எவ்வளோ கரண்ட் தேவைப்படுமோ அதுதான் ஒன் ஆம்பியர்னு முடிவு பண்ணாங்க. இந்த கிராமை ஃபேரடேவோட எலக்ட்ராலிசிஸ் லாவை பயன்படுத்தி கண்டுபிடிச்சாங்க. பிற்காலத்தில் இந்த முறை சரியானது இல்லைன்னு வேற முறையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. அது என்னன்னா, ஒரு மிக நீண்ட தூரம் இருக்கக்கூடிய ரெண்டு ராடை ஒரு மீட்டர் தொலைவில் பக்கத்து பக்கத்தில் வச்சு அது ரெண்டுத்துலேயும் ஒரே அளவு கரண்ட்டை பாஸ் பண்ணுறப்போ அது ரெண்டும் அட்ராக்ட் ஆகும். அப்போ அந்த ரெண்டு ராட்ஸும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய force two into ten power minus seven newton per மீட்டராக இருந்துச்சுன்னா அதுதான் ஒன் ஆம்பியர்னு முடிவு பண்ணாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டில் ஒரு செகண்டில் ஒரு கூலும் ஆஃப் சார்ஜ் ஃப்ளோ ஆனால் அதுதான் ஒன் ஆம்பியர்னு டிசைட் பண்ணாங்க.